வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து மருமகள் எபிசோடு 28 பார்க்க போகிறோம். இது வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்த பொருள் வந்து எல்லாம் மாறி மாறி போனது எப்போ தெரியுதுன்னா, இன்றைக்கி வீட்டுக்கு போய் அவங்க ஆதிரை வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்கும்போது, கோதுமை நான் என்ன சக்கரை வாங்கிட்டு வர சொன்னா நீ கோதுமை வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லி போய் திட்டுறாங்க. திட்டின உடனே அப்புறம் சைக்கிள் எங்கேன்னு திட்டின உடனே மறுபடியும் வந்தால் நான் போய் மாற்றிட்டு வரேன். அப்புறம் மறுபடியும் சைக்கிள் வெளியே வந்தோடனே சைக்கிள் எங்கேன்னாங்க. அதுக்கும் திரு திருன்னு முழிச்சிட்டு ஓடியான்ட்டா வேகமாக ஓடியாந்து வந்தோடனே அதே மாதிரி பிரபுவோட அவங்க அப்பா ரேஷன் கடையில் நின்னார். வந்துட்டு கோதுமையும் வந்து சர்க்கரையை மாற்றிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து சாரி சொல்லிவிட்டு சைக்கிள் வந்து நான் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டு போனாங்க. அது பார்க்கும்போது ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா புள்ள வந்து கொஞ்சம் வில்லி மாதிரி ரோல் பண்ணுவாங்க. அந்த புள்ள வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேஷ்டி ஷர்ட்டு போட்டு உங்கள் பையன் போனான் கல்யாணம் பண்ணிக்க போனான்ருக்கு அப்படி இப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் இதாகி மறுபடியும் அவங்க அப்பாவுக்கு பிரபுவோட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி கேட்டவுடனே இல்லை இல்லை அது இல்லை, பிரபு வீட்டில் தான் இருக்கான், இந்த மாதிரி அவன் வேலை ஆஃபீஸில் அவங்க வந்து வேட்டி ஷர்ட் போட்டு போக சொல்லி இன்றைக்கி வந்தாங்களாமா, அதனால பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு போனான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இதை வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி, சாரி அப்பா வந்து அவங்க மனைவி ஃபோட்டோ முன்னாடி சொல்லும்போது அவங்க அம்மா கேட்டுறாங்க. கேட்டுட்டு அது பக்கத்தில் பிரபுவும் அப்படியே பக்கத்தில் கேட்டுறாரு, ரேஷன் கடையில் ஒரு பொண்ணு பார்த்தேன், அந்த பொண்ணு வந்து நமக்கு மருமகளாக வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அந்த பொண்ணு பெரியவங்களுக்கு கொடுத்த மரியாதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துன்னு சொன்ன உடனே அதனோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thank you, bye.